அது சரிடா, வேலை கிடைச்சு போனா பரவாயில்ல. யாரோ ஒருத்தன் வேலை வாங்கி தருவான். நான் கேரளா போகணும்னு சொன்னா எப்படி?
ஏன்பா கேரளால இருந்து அவன் அவன் உலகம் பூரா போறான், நீ என்னடான்னா கேரளாக்கு வேலைக்கு போறேங்கிற.
லெட்டர் போட்டுக்கிறது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. எப்படி எனக்கு ஒரு நல்ல வேலை பார்த்து வச்சிருக்காம என்ன கூப்பிட்டுருக்க மாட்டான்.
படிச்சுட்டு எதுக்கு கிராமத்துல சுத்திட்டு இருக்கணும்? இவராது வேலைக்கு போட்டுமே அத்தை. அமிச்சு வைங்க.
சரிம்மா, வேலை கிடைக்க ஒரு மாசம் 2 மாசம் ஆனா?
மாசம் மாசம் மணியாண்ட அனுப்ப மாட்டீங்களா? அப்படியே நான் பட்னியா இருந்தா உங்களுக்கு பிடிக்குமா என்ன?
நல்லா கேட்டுக்க, மத்த 2 பசங்களையும் படிக்க வைக்கல. ஆனா அவங்க வயக்காட்டுல நல்லா சம்பாதிக்கிறாங்க. உன்னை நிறைய செலவு பண்ணி படிக்க வச்சேன், ஒரு காசு கூட பிரயோஜனம் இல்ல. அதுக்கு வட்டியாவது வரட்டும். போயிட்டு வா.
ஐயோ ஐயோ, துண்டை காணுமே. இப்படியே நான் வெளியே வந்து ஐயோ.
എന്താ സാറേ നിങ്ങളിവിടെ? ഇന്നലെ എല്ലാവർക്കും തുണ്ട് കൊടുത്തില്ലേ? ഇന്ന് എനിക്ക് തരും.
அதை ஏமா கேட்கற? இருந்த ஒரு துண்டையும் தாராவாத்து உட்காந்துருக்கேன். அந்த லுங்கி கொஞ்சம் எடுத்து போட, உனக்கு புண்ணியமா போயிடும்.
ഓ ലുങ്കിയോ?
அதே
വലിയ ലുങ്കിയാ. ഞാൻ വരാം.
ஐயோ ஐயோ, என் மாதிரி அது புது லுங்கி, யாரும் இல்லாதப்ப தனியா வந்து கட்டலான்னு பார்த்தேன், அதையும் எடுத்துன்னு போயிட்டியா? மான சுத்தம். என்ன உனக்கு துண்டு வேணுமா? எல்லாம் தீர்ந்து போச்சு போ.
ഏയ് ഇവിടെ വരൂ.
வர முடியாதுமா, வர முடியாத பொசிஷன்ல இருக்கேன்.
എന്താ ഇത്? ഇവിടെ ഒരു പെണ്ണ് കഷ്ടപ്പെട്ട് വിളിക്കണ, നീ വരാത്തത്? നീ എല്ലാം ഒരു മനുഷ്യനാ?
ஆதி மனிதன் ஒன்னும் போடலாமா, சுத்தமா இருக்கிறேன்.
അയ്യോ പരവായില്ല, ഇവിടെ വരൂ.
பரவாயில்ல வருவான். மோசமான பொண்ணா இருக்க நீ. பாஷை புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா? என் துண்டு தண்ணியில போயிருச்சு, தாவணிய போட்டு கட்டிக்கிட்டு வரேன்.
അയ്യോ കടവുളെ കടവുളെ.
கடவுளே கடவுளே. அதே அதே. அட கேரளாக்கு வந்து கூட நம்மள சூப்பர் ஸ்டார் தான் காப்பாத்துறாரு.
இந்தா.
அப்பாடா, திரும்பிக்குமா? ஓஹோ, வண்டி மாட்டிக்கிச்சா? அதான் தாராள மனசு. என்ன லம்பாடியா? என்ன
എന്റെ ചിന്നമ്മയാണ് നിങ്ങളെ കൂട്ടിട്ട് വர சொன்னது. இதுக்குன்னு கூலி கொடுக்கണ്ട.
என்ன மறுபடியும் நடிக்கிறது கை குறுக்குறதா? வண்டியா?
ஏய், இந்த பார்சல் அனுப்பணும். ஆபீஸ் வந்து அப்பா கொன்னு കളയും. അതാ വണ്ടിക്കാർക്കിட்ட പറഞ്ഞത്.
ஆஹா, இந்த 4 நாள் பார்சல் அனுப்புறதுலாம் எங்க வேலை இல்ல, புரியுதா? உனக்கு எங்க புரிய போகுது? இந்த இத்தினூண்டு பார்சல்லாம் போஸ்ட் பாக்ஸ்ல போடணும். லாரி சர்வீஸ்ல அனுப்பணும்னா பார்சல்லாம் பெருசு பெருசா இருக்கணும். இந்த எலி குஞ்சு பார்சல்லாம் நாங்க எடுத்து போக மாட்டோம்.
வண்டியடியா பார், பார்சல் அனுப்பலன்றதுக்காக உங்க அப்பா கிட்ட சொல்லி ஆளு கீழே வச்சு அடிச்சேன் குடல உருவி மாலை போட்டுருவேன். யோ இந்த பார், நான் தனியா இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. நல்லா பீமசேன மாதிரி ரெண்டு அண்ணன் என் கூட இருக்கிறான். சேர்ந்து மோதனம் உங்க அப்பா புதஞ்சிருவாரு. யோ வண்டி அடிய ஓடில. யோ
അടേയപ്പാ, என்ன ഈ ആള് പടപടന്ന് പറഞ്ഞിട്ട് പോയി. പുരിഞ്ചതാ? കുറച്ചു കുറച്ച് മനസ്സിലായി. എനിക്ക് പറയണ തോന്നിച്ച്. എങ്ക അയാള് പറയാൻ വിട്ടാലല്ലേ.
யோ இதை மேஜை மேல தான் வைக்கிறதா? உள்ள எடுத்து வையா.
நீ போய்க்கோ. சின்னப்பாண்டி, தமிழ்நாடு.
என்ன இது பாஞ்சாலி புடவை மாதிரி உரு உரு வந்துகிட்டே இருக்கு. செருப்பா? குண்டு குண்டு இருக்குமோ? நல்லா ஊதி நல்லாக்கா. என்ன லாரி ரூட்டு மாதிரி போகுது?
കൊടം തെന്നി വീണതാ.
பிடி தவறுனா குடம் கீழே விழுன்னு எங்களுக்கு மூணாம் கிளாஸே சொல்லி கொடுத்துருக்காங்க.
മലയാളം അറിയില്ലേ?
தமிழ் தெரியுமா உனக்கு?
ஏய் தமிழா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை நான் விடமாட்டேன்.
അമ്മാവാ, ഒരു വാക്ക് പറയൂ, ഇവനെ ഞാൻ പീസ് പീസാക്കും. ഇനി ഇതുപോലൊരു കാര്യം ഈ നാട്ടിൽ നടക്കാൻ പാടില്ല.
தமிழ் ஆனாலும் சரி, மலையாளி ஆனாலும் சரி, மனசு ஒண்ணு சேர்ந்த பின்னே அதை பிரிக்கிறது வளர பாவம்.
உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம்?
காலையில மேனமுலாளி பார்த்தேன். கல்யாணம் என்னமோ அவசரமா வந்துருச்சு. சாந்தி முகூர்த்தம் நல்லபடியா நடத்தணும் இல்லையா? வளர்பிறையில ரேவதி நட்சத்திரத்துல நாள் பார்த்துக்கிட்டு இருக்காராம்.
நாளெல்லாம் இருக்கட்டையா, சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னா முதல்ல மனசாந்தி இருக்கணும்.
இவ்வளவு பயப்படுற நீ அடுத்த ஆத்துல அந்த பொண்ணை குதிரை வண்டியில எப்படி ஏத்திட்டு போன?
என்னையா பண்றது? என்னை நம்பி அந்த பொண்ணு நடுராத்திரில வந்துருச்சு, திருப்பி அனுப்ப முடியுமா? ஆனா என் குடும்பத்தை நினைச்சாதான் என் பயமா இருக்குது. என்ன நடுராத்திரில துண்டு துண்டா வெட்டி போட்டுவானுங்களே.
சின்னபாண்டி, இந்தாப்பா, இது உன் டிரான்ஸ்பர் ஆர்டர். உன் சொந்த ஊருக்கே மாத்தியாச்சு.
ஐயோ,
என்ன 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 என்னாச்சு தம்பி?
சந்தோஷத்துல நெஞ்சே நின்னு போச்சு.
ஏய் வரட்டேன்.
உன்னை யாரு இப்ப இருக்கு சொன்னது? போயா.
ஏய்.
இப்ப என்ன பண்ண போற? பவளத்தை விட்டுட்டு ஊர்ல போயும் இருக்க முடியாது. மேனன் கூடவே வந்து உதப்பாரு.
நான் என்னதான் பண்றது?
எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
எப்ப நினைச்ச சொல்லு.
உங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும்னு உங்க அம்மா கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, பவளத்தை உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா கூட்டு போங்க.
ஆமா, தாலி கட்டின பொண்டாட்டியே வேலைக்காரியா கூட்டின்னு போறதா? நீ சொல்ற தலையை சுத்திட்டியா?
உனக்கு தலை மட்டும் தானே சுத்துது, உடம்பே நடுக்குது. ஆமா, பவளம் உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா வர சம்மதிப்பாளா?
உன்னை வேலைக்காரியா கூட்டு போக நான் சம்மதிக்கவே மாட்டேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்க, இதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு உன்னை நானே வந்து கூட்டு போறேன். என்ன
உங்க வீட்டுக்கு നിങ്ങൾ മാത്രം പോവാന്ന് പറയാൻ എന്നെ ഇവിടെ കൂട്ടിട്ട് വന്നീங்களா? உங்களை விட்டு ഞാൻ തനിയായിരിക്കില്ല.
இங்க பாருமா, நான் உன்னை இங்க விட்டுட்டு போனா உங்க அப்பா சத்தம் போடுவாரு, கூட்டிட்டு போனா எங்க அம்மா சத்தம் போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்? பத்தாத்துக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் வேற.
നിങ്ങൾ പോയ തിരുമ്പി വരുവീங்கன்னு എന്താ നിശ്ചയം?
பவளம், நான் என்ன
വേണ്ടാങ്ക, உங்களுக்கு ഞാൻ വേലക്കാരി ഇല്ലയേ, താലി കെട്ടിയ പൊണ്ടാട്ടി. ഞാൻ കാരണല്ലേ உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம். எந்த கஷ்டம் வந்தாலும் ഞാൻ താங்கிக்கிறேன்.
எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிறது தான் பொண்டாட்டி. உன்னை வேலைக்காரியா கூட்டு போறதுக்கு என் மனசு கேட்காது. வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சொன்னா கேட்க போறேன். வேலைக்காரியா நடிக்கணும், ரெடி ஆகிக்க.
ஒண்ணும் ஆகாது, தைரியமா இருங்க.
யோ
എന്റെ കുഞ്ചു മോളെ, എന്താ നീ കരയുന്നത്? അച്ഛനുണ്ടല്ലോ മോളെ. നീ ഇഷ്ടപ്പെട്ടവനെയാണ് കല്യാണം കഴിച്ചത്. ഇവിടെ റാണി മാതി വാഴ്ന്നത്, അവിടെ മഹാറാണി ആയിട്ട് വാഴും, മകരാസിയായിട്ടിരിക്കും. എന്റെ ആശീർവാദം. ശരിയോ എന്റെ ചെല്ല മോളല്ലേ? ആ എടോ നാരായണ, ഇവിടെ വാ.
முதலாளி.
എന്റെ മോളോட മുഖം മാറി അയാളത് കരയുന്നത് കണ്ട് എൻ മനസ്സെല്ലാം മാറി. ഞാനും മാപ്പിളയോട് തമിഴ്നാட்டுക്ക് വരും.
நாராயணா, ஐயோ ஐயோ
தம்பி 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 கையாடு.
அப்படிங்கிற.
ആ എടോ നാരായണ, ഇവിടെ വാ. എന്റെ മോളെ ഞാൻ വളരെ ചെല്ലമായിട്ട് വളർത്ത്, ആ വീട്ടിലെ അവളെ നന്നായിട്ട് ഗവനിക്കുമാ?
என்ன முதலாளி இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பேசுறீங்க? பவளத்தை அவங்க வீட்டுல ஓஹோன்னு வச்சுக்குவாங்க.
ആ
വിഷമിക്കില്ലേ മോളെ?
ஏய் அனுப்பு
ആ മോളെ, മാപ്പിള വിളിക്കുന്നു. പോ പോ.
வா.
ഞാൻ പറഞ്ഞത് മനസ്സിലായോ? ഓ, സംബന്ധി അழைപ്പോ അങ്ങനെ ഒരു മര്യാദ ഉണ്ടോ?
ஆ ஆ
പിന്നെ മേളത്താളം ചണ്ടയെല്ലാം ഉണ്ടല്ലോ.
ஆ.
അപ്പോൾ ഞാൻ വരും. ഇപ്പൊ പൊണ്ണു മാപ്പിളെ അഴിച്ചിട്ട് നീ പോയിക്കോ.
அப்பனே ஞான பண்ணிதா
അതാരാ?
ஒப்பேன் வா.